கரூர் கோவை தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழி சாலையாக மாற்றும் பணி முழுவீச்சில் நடைபெற்றுள்ளது. தொழில் நகரமான கரூரையும் கோவையும் இணைக்கும் சாலையை நான்கு வழி சாலையாக மாற்ற பொதுமக்கள், தொழிலதிபர்கள் நீண்ட நாட்கள் கோரிக்கை எடுத்து வந்துள்ளனர். அண்மையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தது. இதையடுத்து கரூர் கோவை நெடுஞ்சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. கரூர் அருகிலுள்ள கோவிந்தபாளையத்தில் தொடங்கி கரூர் மாவட்ட எல்லையான தென்னிலை அருகில் உள்ள எல்லைக்காட்டு வலசு வரை சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு தற்சமயம் உள்ள சாலை இருபத்தி ஆறு மீட்டர் அகலப்படுகிறது. இதன் மூலம் இரண்டு வழி சாலையாக உள்ள கோவை கரூர் தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழி சாலையாக மாற்றம் பெறும். இதற்காக சாலையின் இருபுறமும் மண் அகற்றப்பட்டு அங்கு ஜல்லி கலவை கொட்டப்பட்டு புதிய தள விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இதேபோல இந்த சாலையில் பல்வேறு இடங்களில் உள்ள கழிவுநீர் வெளியேற்றும் கால்வாய்கள், மழைநீர் வெளியேற்றும் கால்வாய்களும் அகலப்படுத்தும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. கோவிந்தபாளையம் ஊராட்சியில் உள்ள கழிவுநீர் வெளியேற்றும் வகையில் உரிய வகையில் கால்வாய் அமைக்க வேண்டும் என ஊராட்சித் தலைவர் பெரியசாமி கோரிக்கை விடுத்ததை அடுத்து தேசிய நெடுஞ்சாலையை ஆணைய அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்தை ஆய்வு செய்து கழிவுநீர் வெளியேறும் வகையில் உரிய வகையில் கால்வாய் அமைக்கப்பட்டு சாலை விரிவாக்கம் செய்யப்படும் என உறுதியளித்தனர். மேலும் பதினெட்டு மாதங்களில் இந்த பணிகள் முடிவடையும் என தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணைய அதிகாரிகள் தெரிவித்தனர்.